குட் மார்னிங் தங்க குட்டீஸ். டேபிள் ரோஸான அப்டேட்டு இன்றைக்கி வீடியோ தான். எனி யூடியூப் நீங்கள் பார்த்தாலும் நான் சொல்லியிருக்கேன். ஓகே, என்னோடய யூடியூப் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, லேட்டஸ்ட்டு நான் என்ன சேல் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணுன்னா யூடியூப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னோட eight nine seven double three eight five eight eight four eight nine seven double three eight five eight eight four இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர், ஊர், பின்கோடு இல்லைன்னா நான் பதில் சொல்ல மாட்டேன். நான் அதை சேவ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு தான் உங்ககிட்ட நான் கேட்குறது, வேறு எதுக்குமே கிடையாது. ஸோ அந்த பேருமே பார்த்தீங்கன்னா அட்ரஸில் உங்களுக்கு என்ன பேரோ அந்த பேரை கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. ஏன் அப்படின்னா பேர் ஒன்று கொடுப்பீங்க, அட்ரஸ் நான் எழுத போகும்போது அதில் ஒரு வேறு பேர் இருக்கும். ஸோ எனக்கு கொரியர் ஸ்லிப் அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ என்னோடய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்னவோ அதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு, அதுக்கப்புறம் பர்ஸ்லேன், டியரா, இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் நம்ம சேலுக்கு கொடுத்துட்ருக்கோம் இல்லையா. இப்போ வந்து ஜூன் தேர்ட் ஜூன் தேர்டுலேருந்து june ten வரைக்கும் நம்ம யாருக்குமே டேபிள் ரோசஸ் வந்து சேல் வந்து ஆர்டர் எடுக்கவில்லை. பார்த்தீங்கன்னா அடுக்கு வந்து நம்மக்கிட்ட இருபத்தி ஓரு கலரும் நாலு purslane R Cinderella what ever, அந்த ஃபோர் கலர்ஸும் அட்ராக்டிவ் கலர்ஸாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளது தான் நம்ம சேலுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். Two ninety including shipping packing combo ஏன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தோம் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம கொடுக்கல. june ten வரைக்கும் நான் ஆர்டர் எடுக்கவில்லை. ஆஃப் அண்ட் ஆஃப்னு சொல்லுவேன் இல்லையா, அதுக்கு சூப்பரான ஒரு எக்ஸாம்பிளில் வந்திருக்கு பாருங்க. இது வீடியோ எடுக்கும்போது தான் தெரியுது. இந்த பக்கம் ஹாஃப் வந்து ஒரு மாதிரி பாருங்க, தெரியுதுங்களா எப்படின்ட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுதான் ஹாஃப் அண்ட் ஆஃபு. இந்த பாருங்க, இந்த பக்கம் வந்திருக்கு பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு பாருங்க. ஆக்சுவலி ஒரிஜினல் இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஒரிஜினல் இதோட கலர் வந்து இதுதான். ஆனால் வந்து சம்டைம்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா மாறி வருது. எப்படின்னா இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி கூட வருது, இப்படி வருது. ஓகேவா? ஸோ பியூட்டிஃபுல். இந்த கலர்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃப் எப்படி வருது பாருங்கள். கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டியரா வந்து நைன் வெரைட்டிஸ், அதில் மூணு சிண்ட்ரலா, ரெண்டு ஜம்போ, ஒரு ஜுவல்லு, பர்ஸ்லேன் வந்து ப்ளஸ் நம்ம ஆட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். பட் இவங்க எல்லாமே ப்ராடக்ட் இல்லாமல் கிடையாது. நம்மக்கிட்ட இனஃப் ஆஃப் குவான்டிட்டியில் எல்லாமே எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், பூத்துருக்கிறத பாருங்கள். கொஞ்சம் ரெயின் லில்லிஸில் கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு ரெயின் லில்லிஸ் கொடுக்கலான்ற ஐடியா இருக்குது. அதனால் தயவு செய்து நான் நர்சரியெல்லாம் வச்சு நடத்தலை நான். இன்னொன்று, யூடியூப்பில் நீங்கள் மெசேஜ் வச்ச உடனே நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. நான் சொல்லாமல் நீங்கள் அமௌண்ட் போட்டு விட்றீங்க. இல்லைன்னா ஒரு நாளைக்கு வந்து நான் ஆர்டர் கேட்கும்போது நான் பதில் சொல்லி நீங்கள் ரெண்டு நாள் கழித்து மெசேஜ் பார்த்துட்டு நீங்கள் பணம் போட்டுவிட்டுட்டு கம்முன்னு இருக்கிறீங்கன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா எனக்கு யூடியூப்பில் ஃபுல்லாக நம்பர்ஸ் கொடுத்ததுனால மேலே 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 மெசேஜஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பணம் போட்டவங்க ஒரு ரிமைண்டர், ஒரு ஹாய் போட்டு சிஸ்டர் இந்த மாதிரி நான் பணம் போட்டிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொன்னாதான் நான் போய் பார்க்க முடியும். தங்கங்களா தயவு செய்து ஒரு ஒரு மெசேஜும் வர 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 போய் நான் போய் செக் பண்ணிட்டு இருக்க முடியாது. இதை நான் வந்து ஓப்பனாகவே இங்கே நான் சொல்லிக்கிறேன். ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்னங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே சொல்கிறாங்க, உங்ககிட்ட வாங்குறது எல்லாமே திக் திக் ஸ்டெம்மாக இருக்குது சிஸ்டர், பெருசாக பெருசாக பூக்குது சிஸ்டர்னு. ஆமாம், இங்கே பாருங்கள், திக்கு திக்காக பெருசு பெருசாக, அப்பா இவ்வளோ அழகாக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு சேலுக்கு என்ன காம்போ கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது, இந்த காம்போ ஏ பி வீடியோ முன்னாடி போட்ட எதையோ ஒன்றை பார்த்துட்டு வந்து தயவு செய்து கேட்காதீங்கப்பா. ஏன்னா அது வந்து அப்போதைக்கு உள்ள ஸ்டாக் வச்சு நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் அது முடிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு நான் என்னால் கொடுக்க முடியாது. லேட்டஸ்ட்டாக யூடியூப்பில் சேல்னு என்ன இதுக்கு நான் பண்ணியிருக்கிறனோ அதை பார்த்துருக்கோங்க. இப்போ லேட்டஸ்ட் வீடியோனா இன்றைக்கி இதை அப்லோட் பண்ணுறேன்னா இதுதான் லேட்டஸ்ட் வீடியோ. இதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறனோ அதுதான் இதை பற்றின அப்டேட்டு. இது ஒரு ஒரு வாரம் முன்னாடியோ இல்லை நேற்றுக்கு போட்ட வீடியோவோ இல்லை இன்றைக்கி மூணு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா லாஸ்ட்டாக எந்த வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அதுதான் வந்து அதோட லேட்டஸ்ட் வீடியோ. அது இல்லாமல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடிலாம் பார்த்துட்டு இது பண்ணாங்க. டியராலாம் பாருங்களேன், இங்கே பாருங்கள், டியராவோட ஸ்டெக் திக்னஸ் பாருங்கள். நிறைய பேர் வந்து சிஸ்டர் எத்தனை ஸ்டெம் கொடுப்பீங்கன்னு கேட்குறீங்க. டியராலாம் இந்த மாதிரி ஒரு கலர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இங்கேருந்து நான் கட் பண்ணுறேன்னா இதுவே கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே இருக்குது. இங்கே மூணு ஸ்டெம் இங்கே வந்திருக்கு. இந்த ஒரு ஒரு அடி உள்ள இதையே பத்து பிட்டை அந்த கட் பண்ணி வச்சிங்கனாலே சூப்பராக வந்துடுது. எக்ஸ்ப்ளனேஷன்லாம் நிறையவே நான் கொடுத்துருக்குறேன் நான். ஸோ என்னோடய தங்கங்கள் ஃபீட்பேக்ஸும் நிறைய கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தா, எப்படி ஃபோன் நம்பரில் என்ன மெசேஜ் நீங்கள் போட்டிங்கன்னா நான் பார்ப்பேன், உடனே பார்ப்பேன்னு நான் எந்த ஒரு யூடியூப் வீடியோலையும் நான் சொல்லவே இல்லை. ஸோ அதனால் தயவுசெய்து உடனே உடனே ரிப்ளை எதிர்பார்க்குறீங்க, ஒரு ரிமைண்டர் மட்டும் கொடுத்து வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பணம் போட்டதுலேருந்து செவன் டு டென் டேஸ் ஆகும் எனக்கு இதை டெஸ்பேச் பண்ணுறதுக்கு எடுக்கிறதுக்கு. ஒரு நாளைக்கு வந்து பத்து பேத்துக்கு இருபது பேத்துக்கு அப்படிலாம் என்னால் எடுக்க முடியாது. மொத்தமாக ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து நான் எடுத்துட்டு அதை நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன், அதை டிஸ்பேச் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் லிலிஸ் இதெல்லாமே இருக்குது. அப்படி பண்ணும்போது நீங்கள் பணம் இன்றைக்கி போட்டிங்க அப்படின்னா இல்லை என்கொயரியை பத்து நாள் வளர்த்துட்டே இருக்கீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, நீங்கள் தான். வீடியோஸ் தெளிவாக நான் சொல்லிட்டேன். அந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் பேமெண்ட் போட்டு தொடர்ந்து என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்ன அந்த பொண்ணு அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கு. ஏன்னா வழி இல்லை, நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ நான் வந்து காமனாக யூடியூப்பில் அந்த வீடியோ பண்ணி தான் ஆகணும். பேமெண்ட் போட்டதுலேருந்து செவன் டு டென் டேஸ் ஆகும் நான் டிஸ்பேச் பண்ணுறதுக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். ஃபைவ் டேஸ் ஆனோன்னே என்னாச்சு சிஸ்டர் நீங்கள் கேட்டிங்கனாலும் இதுதான் பதில். இதுக்கு இடையில நம்மளுக்கு மழை வர்றது, வெயில் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி சீதோஷ்ண நிலைகள், வெயில் கூட பரவாயில்ல, மழை வந்தது அப்படின்னா என்னால் பூ எடுக்க முடியாது. ஃபுல்லாக ஈரமாக இருக்கும், நச நசன்னு. அப்புறம் உங்களுக்கு வந்து சேரும்போது ஹெல்த்தியாக வந்து சேராது. ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அழுகி போன மாதிரி அப்படி தான் வந்து சேரும். அதனால் நான் அது பண்ண மாட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது மாதிரி ஃப்ரைடேல வந்து அனுப்புறது மோஸ்ட்லி பண்ண மாட்டேன் நான். ஏன்னா சாட்டர்டே சண்டேல தங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப மண்டே தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த டிஃபிகல்ட்டிஸ் எல்லாமே இருக்குது. தயவு செய்து பின்கோடோட அட்ரஸ் கொடுங்க, பின்கோடோட அட்ரஸ் கொடுங்க. பின்கோடு இல்லாமல் நிறைய அட்ரஸஸ் வந்து எனக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் சேல் வந்து ஜூன் பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு வீடியோ பண்ணுவேன், என்னென்ன கலர்ஸ் நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற வீடியோ பண்ணிட்டு தான் நான் சேல் கொடுப்பேன்.
ஸோ பத்து நாள் வரைக்கும் நான் ஆர்டர் எடுக்கலை, திரும்ப சொல்லிட்டேன். Combo A and B என்னென்ன கலர்ஸ்ன்னு சொல்லி வீடியோவில் தான் காமிப்பேன். நான் ஃபோட்டோ எடுத்து வைக்கலப்பா இந்தந்த கலர்ஸ்ன்னு சொல்லி. வேணால் நெக்ஸ்ட்டு சேல் போட போகும்போது வேணால் நான் சொல்கிறேன் இந்தந்த கலர் தரேன். எல்லோவில் மூணு எல்லோ வந்துடுது. இந்த மாதிரி மல்டிபிள் கலர்ஸில் ஒரு ஒரு ஆறு ஏழு கலர்ஸ் வந்துடுது. ஆரஞ்சில் ஒரு நாலு கலர் வரும். பீச்சில் ஒரு ரெண்டு பீச் வரும். பிங்க், டார்க் பிங்க் வாடாமல்லி ஒன்று வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட் பிங்க் வருது. ஒயிட்டில் ரெண்டு வெரைட்டி. இந்த பிங்க் பாருங்கள், இதெல்லாம் ஒரே பிங்க்கு தான், ஒரே தொட்டியில் தான். பட் எப்படி வந்திருக்கு பாருங்கள், ஒரே தொட்டியில் இப்படி மாறி மாறி எப்படி வந்திருக்கு. அதுக்காக போயிட்டு இந்த வெறும் ஒன்லி லைட் பிங்க் ஒரு கலரு, இது ஒரு கலர் அப்படி வந்து நான் சொல்லலை. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி தான் வரும். என்ன கலர்னு சொல்கிறேன் நான். பியூட்டிஃபுல்லாக பாருங்களேன். ஆஃப் ஒயிட்டு ஒயிட்டு எப்படி இருக்குது பாருங்களேன். ஆஃப் ஒயிட்டு ஒயிட்டு டிஃப்ரென்ஷியேஷன் பாருங்கள். சென்டரில் இருக்கிறது ஆஃப் ஒயிட்டு, இது ரெண்டு பக்கம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு. நான் ஒரு அழகு. இதுவுமே ஒரு ஒரு கலர் கணக்கு தான் வரும். அதே மாதிரி இந்த பிங்க் மெஜாரிட்டி, ஒயிட் மெஜாரிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு தெரியும்ல, நான் வந்து தரையில் போட்டு வச்சுருந்ததுக்கப்புறமா வந்து நான் தொட்டியில் மாற்றினேன் இல்லையா, அந்த சமயம் மிஸ் பண்ணிட்டேன் அந்த கலரை. எப்படியோ விட்டு போச்சு நான் எடுத்து இது பண்ணதில். ஸோ எனக்கு அதில் வந்து ரொம்ப மிஸ் பண்ண நிறைய விஷயங்கள்ல இந்த ஒரு கலர். பட் எனக்கு கடவுள் திரும்ப எனக்கு இந்த கலரை என்கிட்ட கொடுத்துட்டாரு. அவ்வளோ ஹாப்பி எனக்கு. ஸோ அது மேலே ஒரு லவ் நம்மளுக்கு இதை இது பண்ணணுன்றது இருந்ததுன்னா, இது வந்து பிளான்ட் லவ்வர்ஸ் அதை பற்றி இது பண்ணவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. தொலைஞ்சு போன ஒன்று கிடைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. இந்த கலர் எனக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட், அவ்வளோ ஒரு ப்ரீஷியஸ்ன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா எனக்கு இது ரொம்ப கிடைக்காம இருந்து தேடி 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 இந்த பர்டிகுலர் கலர் வந்து நான் இப்போது சேர்த்துட்டு இருந்தது. ரொம்ப அழகுப்பா அது. ஸோ இந்த ஆரஞ்சு பாருங்களேன், பியூட்டிஃபுல் ஆரஞ்சு. எனக்கு பிடிச்ச ஆரஞ்சில் இது ஒரு ஆரஞ்சுங்க. அதுக்கப்புறம் இந்த இருக்காங்கல்ல இவங்க, இவங்க ஒரு அழகி. அப்பா நான் ஒரு அழகு, நான் ஒரு அழகு பாருங்களேன். அம்மா பியூட்டிஃபுல். இதுலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது ஒன்று இருக்குது, அவுட்டர் லைன் மட்டும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக செஞ்சு வச்ச சிலையாட்டம் நடுவுலேருந்து பிங்க் அப்படியே வருது. இதில் இன்னொரு வெரைட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவுட்டர் லைன் மட்டும் அப்படியே பிங்க் இருக்கும். இப்போ அடுத்து காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குது பாருங்களா, இல்லை செம்மையாக இருக்குது. So in between table roses orders வருவாங்க. பழைய வீடியோ பார்த்துட்டு புதுசாக வீடியோ மற்ற எதுவுமே பார்க்காதவங்க வந்து என்னை திட்டு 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 திட்டுவாங்க. மெசேஜ் போட்டு பார்க்க மாட்டீங்களா, மெசேஜ் போட்டு பார்க்க மாட்டீங்களா? அப்புறம் யூடியூப்ல வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, ஆ மெசேஜ் பண்ணால் ரிப்ளையே கிடையாது, பார்க்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பேர் ஊர் பின்கோடு இல்லைன்னா பார்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் டேபிள் ரோஸஸ் ஸ்டாக் இல்லை எனக்கு இப்போ இந்த ஆர்டர் எடுக்கலைன்னு சொல்லிடுவேன் நான். அதையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்ம என்ன தான் செய்கிறது. Combo B, combo பியில் வந்து இவங்க இருந்தாங்க. காம்போ பியும் இப்போ இல்லை, ஏ பி ரெண்டுமே பத்து நாளைக்கு லீவு. காம்போ ஏயும் பியும் பத்து நாளைக்கு லீவு. ஆஃப் ஒயிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக இது ஆஃப் ஒயிட்டு. ஸோ இதுதான் வந்து ஆஃப் ஒயிட்டு, ஓகேவா? இது சொன்னேன்ல அந்த டபுள் கலர் அவுட்டர் லைன் மட்டும் பிங்க் வரும்னு சொன்னேனே, அது பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. அவுட்டர் லைன் மட்டும் பிங்க் வரும் அப்படியே சொல்லி வச்ச மாதிரி எல்லாத்துலேயும் இங்கே பாருங்கள். ஆல்மோஸ்ட் பார்க்கறது வந்து ஒயிட் மாதிரி தான்ப்பா இருக்கும்.
டியராலாம் வேறு லெவல். ஜூன் பத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லா கலர்ஸும் சொல்லி சூப்பராக நம்ம சேல் கொடுப்போம். இது ஒன்லி ஃபார் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். சிம்பிள் பேர், ஊர், பின்கோடு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபாலோ, அவ்வளோவே தான் முடிஞ்சிச்சு. சிம்பிளாக ஆர்டர் கொடுத்துட்டிங்களா செவன் டு டென் டேஸில் டிஸ்பேச் ஆகும். ஆகலையா எனக்கு ஒரு ரிமைண்டர், வெரி சிம்பிள். அடுத்து என்ன சேலுக்கு இருக்குது, கேட்லாக் கிடையாது. அடுத்து நான் சேல் போடும்போது இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போடுவேன், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், மூணு ஐட்டம் மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். எந்த ஃபாலியேஜும் நம்ம கொடுக்கல, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இவங்க எப்படி இருக்காங்க இந்த கூட்டம் கூட்டம் கூட்டமாக ஆரஞ்சில் dark grains, dark greys orange எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து ஆரஞ்சில் லைட் கிரைன்ஸ் இருக்கவங்க. இதுதான் வந்து ஒயிட் மெஜாரிட்டி. இதில் வந்து இருந்துட்டு இதுவும் அந்த பிங்க்கும் ஒரே மாதிரி தான் இருக்கிறது வச்சு ஒரு கலர் தான் அது கூட்டி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது ஒரு தனி கலர், அது ஒரு தனி கலர், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? Happy gardening.